ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே நடைபெற்ற மின்மயமாக்கல் பணிகள் வந்து நூறு சதவீதம் நிறைவடைந்து விட்டது. இதனையொட்டி இந்த வழித்தடத்தில் வந்து மின்சார ரயில் இன்ஜின் கொண்டு ரயில்களை இயக்குவதற்கு முன்னாடி தெற்கு ரயில்வேயின் முதன்மை மின்பொறி அலுவலர் வந்து இதை வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்வார். இந்த ஆய்வு வந்து வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நடைபெற இருக்கு. இந்த ஆய்வு வந்து ராமநாதபுரத்துலேருந்து காலை பத்து பதினைந்து மணிக்கு தொடங்கி வந்து மாலை ஐந்தரை மணி வரை நடைபெற இருக்கு. பத்து பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது ராமேஸ்வரத்தை ஒன்று நாற்பத்தி ஐந்துக்கு வந்து சேரும். ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு அதிவேக ரயில் சோதனை ஓட்டம் மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்தை ஐந்து முப்பதற்கு வந்து சேரும் வகையில் வந்து இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இடையில வந்து இந்த ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறதுனால வந்து ரயில் தண்டவாளங்களுக்கு அருகே வந்து பொதுமக்கள் வந்து கடக்காமல் இருக்கணும். பல சவால்களுக்கு பிறகு ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மின்மயமாக்கல் பணிகள் வந்து நிறைவு பெற்றிருக்கு. முதல் சவாலான விஷயம், ஐஎன்எஸ் பருந்துகிட்ட வந்து மின்சார ஒயர் வந்து மேலே இல்லாமல் வந்து அந்த மின்சார இன்ஜின் வந்து அந்த குறிப்பிட்ட பகுதியை வந்து கடந்து வரணும். இரண்டாவது வந்து பாம்பன் க கடலில் அமைந்துள்ள அந்த பாலத்தில் வந்து மின்சார வேலைகள் வந்து நடந்தது தான். இது இரண்டையும் வந்து கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் பண்ணி இப்போ வந்து மின்சார ரயில் இன்ஜின் இயக்கி சோதனை பண்ண போகிறாங்க. இதற்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட ரயில்கள் வந்து மின்சார ரயில் இன்ஜின் மூலிமா இயக்கப்பட இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ராமேஸ்வரத்தில் ரா ஐந்தாவது நடைமேடை பணிகளுக்கு வந்து டெண்டர் கோரியிருக்காங்க. ராமேஸ்வரம் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டு தான் வருகிறது. இதில் வந்து ஐந்தாவது நடைமேடை வந்து இருக்கு. ஆனால் வந்து அதில் வந்து இருப்பு பாதை என்பது கிடையாது. அந்த இருப்பு பாதை அமைக்கவும் கூடுதலாக வந்து ஒரு பிட்லைன் வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் அமைக்கவும் வந்து டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இந்த பணிகள் நிறைவடையும் போது ராமேஸ்வரத்தில் வந்து இன்னும் அதிகமான ரயில்களை இயக்க முடியும். பிட்லைனில் தான் ரயில்களை வந்து பராமரிப்பு செய்வாங்க. இந்த பிட்லைன் கூடுதலாக அமையப்பெறும்போது கூடுதல் ரயில்கள் வந்து ராமேஸ்வரம் இயக்கப்படும். மின்மயமாக்கல் பணிகள் நிறைவு பெற்று விட்டது. இந்த மின்சார ரயில் இன்ஜின் மூலம் ரயில்கள் இயங்க துவங்கிய பின்பு மங்களூர் ராமேஸ்வரம், திருவனந்தபுரம் ராமேஸ்வரம் மற்றும் மைசூர் ராமேஸ்வரம் போன்ற ரயில்கள் ராமேஸ்வரம் தான் இயக்கப்படும். இதில் மைசூர் ராமேஸ்வரம் மற்றும் ஹூப்ளி ராமேஸ்வரம், செகந்திராபாத் ராமேஸ்வரம் ஆகிய ரயில்கள் வந்து நிரந்தர ரயிலாக மாற்றப்படும். இதற்கான ஒரு பரிந்துரை வந்து தெற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்காங்க, அதாவது ரயில்வே போர்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ரயில்வே போர்டு வந்து ஒப்புதல் வழங்கியவுடன் இதை வந்து நிரந்தர சேவையாக மாற்றி விட்டுருவாங்க. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் பிட்லைனில் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. காரணம், இங்கேருந்து வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஸோ நான் நின்றுட்டு இருக்கிறது வந்து ஐந்தாவது நடைமேடை. இந்த ஐந்தாவது நடைமேடையில் இருப்பு பாதை அமைக்கப்ப இருக்குது, டெண்டர் கோரியிருக்காங்க. இது பக்கத்தில் தான் பிட்லைன் வரும். அந்த இரண்டு பிட்லைனுக்கும் அருகாமையில். அதனால் வந்து இந்த ஸ்டேபிளிங் லைன் பகுதியில் வந்து அந்த மின் பணிகள் வந்து நடைபெறவில்லை. ஸ்டேபிளிங் லைன்கள் மாற்றி அமைக்கப்படலாம். இந்த டெண்டர் கோரி இந்த பணிகள் நிறைவடைந்தவுடன் ராமேஸ்வரத்தில் அதிக ரயில்கள் இயக்கப்படும். இப்போ வந்து பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப கன்ஜெக்ஷன் தான். நம்ம வரும்போது ஒன்றாவது பிளாட்ஃபார்ம்ல வந்து நம்ம மதுரையிலேருந்து வந்த வண்டி நின்றுச்சு. ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் வந்து கன்னியாகுமரி வண்டி நின்றுச்சு. மூன்றாவது பிளாட்ஃபார்மில் வந்து நம்ம போட் மெயில் நின்றுச்சு. நான்கில் வந்து கோயம்புத்தூர் ரயில் நிற்கிது. மீதி இரண்டு ரயில்கள் சேது மற்றும் பனாரஸ் செல்லும் ரயில்கள் வந்து பிட்லைனில் நிற்கிது. இந்த மாதிரி தான் ராமேஸ்வரத்தில் வந்து இட நெருக்கடி இருக்குது. இதுக்காண்டி தான் கூடுதல் பிட்லைன் வந்து அமைக்கிருக்காங்க. இந்த கூடுதல் பிட்லைன் அமைஞ்ச உடனே வந்து ஐந்தாவது நடைமுறையும் பயன்பாட்டுக்கு வரும்போது கொஞ்சம் வந்து இட நெருக்கடி குறையும். அடுத்து பார்த்தோம்னா ஸ்டேபிளிங் லைன் வந்து மற்ற இடத்துல வந்து மாற்றி அமைப்பாங்க. இதுக்காண்டி பணிகள் வந்து தொடரும். ஸோ இந்த ஒரு அப்டேட் அவ்வளோதான் மக்களே. இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டில் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து எந்தெந்த ரயில்கள் வந்து மின்சார என்ஜின் மூலம் இயக்கப்பட இருக்குது அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். Thanks for வாட்சிங்.